ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல கார்த்திக்கு லைட்டா ஐஸ்வர்யா மேல சந்தேகம் வந்துருது. அதனால ஐஸ்வர்யாவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, லைக்கையும் தட்டி விட்டுக்குங்க. கார்த்திக் சரவண வேல் இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. கரெக்டாக நம்ம ஐஸ்வர்யா கார்த்திகை பார்த்துறாங்க. ஐயோ என்னடா இது, கார்த்திக் இங்கே வர்றானே, ஒருவேளை தீபா இங்கே இருக்கிறது தெரிஞ்சு போச்சோ என்னமோ தெரியலையே. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, சரி சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன், நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு அங்க இருந்து ஐஸ்வர்யா ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கார்த்திக் வராரு. வேக வேகமா தீபா படுத்திருந்தாங்களே பெட், அந்த ஐசியூ அங்க வந்து போய் பாக்குறாரு. பார்த்தாங்க தீபாவை காணோம். சார் என்ன சார் இங்கேயும் தீபாவை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லையே இங்கே தானே அட்மிட் பண்ணேன்னு சொன்னாங்க கார்த்திக். ஆமா சார் என்னன்னு தெரியல, வாங்க சார் போய் டாக்டர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் இங்க ஒருத்தங்க மலையிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டு இருந்தாங்களே அவங்க எங்க அப்படிங்கிறாங்க. அவங்கள தான் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களே சார் அப்படிங்கிறார் டாக்டர். என்னங்க சொல்றீங்க, டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்களா? ஆமாங்க சார், பெங்களூர்ல இருந்து அவங்க சொந்தக்காரங்க அவங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க சார். கார்த்திக் சொல்றாரு, சார் என்ன சார் சொல்றீங்க, தீபாவோட ஹஸ்பண்டே நான் தான், அவங்களுக்கு வேற யாருமே அங்க சொந்தக்காரங்க இல்ல, எல்லா சொந்தக்காரங்க எல்லாருமே நாங்க இங்கே தான் இருக்கோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர் சொல்றாரு, என்னமோ துங்கா அப்படின்னு சொன்னாங்க, அவர் தான் வந்து கூட்டிட்டு போனாங்க, ரிலேட்டிவ்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அம்மா கொண்டு வந்து இந்த அம்மாவை அட்மிட் பண்ணாங்க, யாருன்னு தெரியலாம தான் நான் அட்மிட் பண்ணியிருக்கேன், யாராச்சும் சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா இவங்களுக்கு அவங்கள அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போனாங்க, அதனால நாங்கள் அனுப்பிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கார்த்திக். அப்போ உடனே சரவணவேல் சொல்றாரு, கார்த்திக் கொஞ்சம் வாங்க அப்படின்னு தனியா கூட்டிட்டு போய் பேசுறாரு. கார்த்திக் இவர் சொல்றதை பார்த்தா பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்கிறாங்க, துங்கான்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ கீதாவை தேடிட்டு வந்த ஆளுக்கு தான் கீதான்னு தீபாவை தப்பா நினைச்சு கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதை பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே துங்காவை காமிக்கிறாங்க. துங்கா பார்த்தீங்கன்னா வண்டியில வந்துட்டு இருக்காங்க. டே பின்னாடி ஆம்புலன்ஸ் வருதா பாருடா அப்படின்னு சொல்றாங்க. வருதானே வருதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்ல தீபாவை கண்டுபிடிச்சி ஒரு ஆள் ஃபோன் பண்ணி சொன்னாங்க பார்த்தீங்களா துங்காக்கு, அந்த ஆள் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த முக்காடு போட்டிருந்தாங்கல்ல போர்வைய, அது அப்படியே விலகுது. என்னது இது வேற மாதிரி இருக்கே தலை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து முக்காடை எடுத்து பார்த்தா கடைசியில வேற ஒருத்தர் படுத்திருக்காரு. என்னடா இது, லேடிக்கு பதிலாக ஜென்ஸ் படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோ எழுந்திரியா எழுந்திரியா அப்படின்னு எழுப்புறாங்க. ஐயோ சாமி, நம்ம எழுந்திருக்கவே கூடாது, மயக்கத்துல இருக்கிற மாதிரி அப்படியே படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எழுந்திருக்கவே இல்லை. உடனே துங்காக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்டோடனே பயங்கர டென்ஷன் ஆயிராரு. முதல்ல எல்லாம் வண்டியை திருப்புங்கடா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சொன்னா க்ரீமு போட்டிருக்கு க்ரீம் போட்டிருக்கு திறக்காத முகத்தைன்னு சொன்னா அப்பவே நம்ம சந்தேகப்பட்டிருக்கணும்டா, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸை சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. நேரா துங்கா ஹாஸ்பிட்டல்ல அந்த நர்ஸ் இருக்காங்களே இன்னொருத்தவங்க சக்தியோட ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட போய் என்னம்மா ஆளை மாத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. ஐயோ எனக்கு எதுவும் தெரியல சார், நாங்க அந்த மேடமை தான் அனுப்பணும், எங்களுக்கு எதுவுமே தெரியலையே சார் அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. ஆஹா, என்னடா நடக்குது இங்க? இந்த ஆள் என்னடானா வேற ஒரு பொண்ணு கீதா கீதான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காரு. கார்த்திக்கும் இங்க வந்திருக்காரு. அப்போ கார்த்திக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்காரு. அங்க இருக்கிறது வேற பொண்ணுதான் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்தது கார்த்திக் வந்து சரி இங்க இருந்து ஒன்றும் யூஸ் இல்ல, நம்ம போலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் சரவணவேலும் அங்கிருந்து கிளம்புறாங்க. கார்ல வந்துட்டு இருக்கும்போதே சரவணவேல் சொல்றாரு, எப்படியோ கார்த்திக் உங்க ஒய்ஃப் உயிரோடு இருக்காங்க, அது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சார் எனக்கு ஒரு டவுட்டு சார், தீபா இருந்த இடத்துல ரம்யாவும் ரியாவும் மட்டும் இல்ல, வேற இன்னொருத்தரும் இருந்திருக்காங்க சார். எப்படி சொல்றீங்க கார்த்திக்? ஆமா சார், எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அப்புறம் எனக்கு ஐஸ்வர்யா அண்ணி மேலே டவுட் இருக்கு சார் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிங்க சொல்றீங்க? ஆமா சார், ஏன்னா உங்ககிட்ட தீபாவை பத்தி அவங்க விசாரிச்சிருக்காங்க, அதே மாதிரி கீதா பத்தி ஊடுருவி ஊடுருவி அவங்க ஸ்பை வேலையெல்லாம் வேற பாக்குறாங்க. அதனாலதான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த இடத்துல ஐஸ்வர்யா அண்ணி இருந்திருப்பாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதுக்கு இப்ப என்ன கார்த்திக் பண்ணலாம் சார்? நேரா மலை கிராமத்துல போய் அந்த லேடிக்கிட்டே நமக்கு இதை பத்தி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த மலை கிராமத்துக்கு போறாங்க. தீபாவை காப்பாத்தினா அந்த அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேக்குறாங்க. ஐஸ்வர்யாவோட போட்டோவை காமிச்சு இவங்களை நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க காப்பாத்த போனீங்கல்ல அந்த இடத்துல இவங்களை ஏதாச்சும் பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ இவங்களை பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அக்காவும் தீபா பார்த்துட்டீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. தீபா பார்க்கலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இல்லை அவங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னோடனே, சார் நான் தான் சார் அட்மிட் பண்ணிட்டு வந்தேன் தீபாவை அப்படிங்கிறாங்க. இல்லைங்க என்னன்னு தெரியல, தேடிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. கார்த்திக் சரவணன் வேலை இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. கார்த்திக் ஒரு ஐடியா சொல்கிறாரு. சார் தீபாவை யார் கூட்டிகிட்டு போனா என்ன ஏதுன்னு கண்டிப்பாக நர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல டியூட்டி பார்த்துட்டு இருந்த நர்ஸ் எல்லாத்தையும் கேட்டோம்னா தெரிஞ்சு போயிடும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே மறுபடியும் போகலான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க கார்த்திக் சரவணவேல். அடுத்ததே துங்காவை காமிக்கிறாங்க. துங்கா செம்ம கடுப்புல ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. கீதாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது கூட இருக்கிற ரவுடி அண்ணா ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு என்னமோ அந்த நர்ஸுக்கு மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, டேய் கரெக்டா நீ சொல்றது, அப்பவே முகத்துல க்ரீம் போட்டிருக்கு, அது போட்டிருக்கு, இது போட்டிருக்கு, கட்டு போட்டிருக்குன்னு சொல்லி திறக்க விடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா. நான் அப்பவே நினைச்சிருக்கோம்டா, அந்த அவசரத்துல நான் மறந்துட்டேன், அதை பத்தி நினைக்கவே இல்லை, அதனால சும்மா விடக்கூடாது, நீ அந்த நர்ஸை பற்றி விசாரிச்சுட்டு வா. சரி என்ன அப்படின்ட்டு போறாரு. டே ஒழுங்கான அட்ரஸை வாங்கிட்டு வா, அந்த நர்ஸோட அட்ரஸை இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சரிண்ணே சரிண்ணே நோ ப்ராப்ளம், பார்த்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் சக்தியோட ஃப்ரெண்ட் ஒரு நர்ஸ் இருக்காங்களா அவங்க கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் இந்த ஆள் மாறி போச்சுன்னு சொன்னோம்ல. ஆமா சார், அது எங்களுக்கு ஒரு டவுட் இருக்குங்க. என்னங்க டவுட்டு? இல்லை கீதா கோமால இருக்காங்க, அவங்களால எழுந்திருச்சு நடக்க கூட முடியாது, அப்புறம் எப்படி அவங்க தப்பிச்சு போனாங்க, இங்கிருந்து போயிருக்காங்க, அதனால எனக்கு டவுட் இருக்கு, அந்த நர்ஸோட அட்ரஸ் கொடுங்க. எந்த நர்ஸ் சார் சொல்றீங்க? அதான் அந்த கூட்டிட்டு வந்து ஏத்தி விட்டாங்களே வண்டியில, அந்த நர்ஸோட அட்ரஸ் கொடுங்க, நாங்க போய் விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே கோவம் வந்துடுது. என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கும் அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அப்படிலாம் கொடுக்கவும் முடியாது, போலீஸை கூப்பிட்டு வேணா வாங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு அவரு எஸ்கேப் ஆகி அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு.
துங்கா கிட்ட போய் சொல்றாங்க, அண்ணா அந்த பொண்ணு அட்ரஸ் கொடுக்க மாட்டேங்குது அண்ணா, போலீஸ் எல்லாம் கூப்பிடுவேன்னு சொல்லுது அண்ணா, இப்போ என்னென்ன பண்றது, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும்டா அந்த நர்ஸை. அண்ணா இவ்வளோ ஒரு சென்னையில எங்கன்னா போய் தேடுறது, இருக்குடா ஐடியா இருக்கு. இப்போ கீதாவை தூக்கிட்டு போன நர்ஸு அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அப்போ மெடிசன்ஸ் எல்லாமே வெளியே வாங்கி தான் ஆகணும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், முதல்ல வா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போறாங்க. அதுக்கப்புறம் அந்த நர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சக்தியோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க பேரு வசந்தி. வசந்தி சக்திக்கு கால் பண்றாங்க. அந்த துங்கா வந்தது, அவங்க ரவுடி வந்து கேட்டது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் சொல்றேன் சக்தி, நீ கேளு, பேசாம இவங்கள நம்ம போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சக்தி சொல்றாங்க, இல்லடி வேண்டாம், அந்த துங்காங்கிற ஆளு பெரிய ஆளா இருக்காண்டி, அதனால போலீஸே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ணும், அதனால தீபாவை நானே சரி பண்ணி அவங்க சொந்தக்காரங்க யாரோ அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம், அதான் நல்லதுடி அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு விஷயம், உன்கிட்ட வந்து தீபா மேடமோட ஹஸ்பண்டுன்னு சொல்லியோ அப்பா அம்மான்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேரை நடிச்சு அனுப்பி விடுவாங்க, நீ நம்பி உண்மையை சொல்லிடாத அப்படின்னு சொல்றாங்க. ஓகேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் காலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்தது கார்த்திக் சரவணவேல் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அதே ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, சக்தியோட ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட தான் வந்து இவங்களும் கேட்குறாங்க, இன்னைக்கு காலையில யார் யார் டியூட்டி பார்த்தாங்களோ அந்த நர்ஸோட லிஸ்டெல்லாம் எங்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். சார் நீங்க யாரு சார், உங்களுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க நர்ஸ். இல்லைங்க, இன்னைக்கு காலையில மலையிலேருந்து விழுந்த ஒரு பொண்ணை வந்து நீ அட்மிட் பண்ணியிருந்தாங்க, அவங்கள இப்போ காணோம், அதனால தான் நான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அவங்கள பத்தி கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு நர்ஸ் கேட்டோடனே, நான் அவளோட ஹஸ்பண்ட் தாங்க, காணோங்க, இன்னைக்கு காலையில தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ள காணோம்னா எப்படிங்க, அதனால தான் அந்த டீட்டெயில் கேட்குறோம் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ சக்தி சொன்ன மாதிரியே இவங்க எல்லாரும் அந்த ரவுடிகளோட ஆளா இருக்குமோ, எதுக்கும் நம்ம பார்த்து தான் பேசணும். சார் இங்க பாருங்க சார், இது மாதிரிலாம் டீட்டெயிலாம் வேணும்னா சார், உங்களுக்கு இது மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நீங்க போலீஸை கூட்டிட்டு வாங்க, நாங்க எங்க நிர்வாகம் அதுக்கான பதிலை சொல்லும் அப்படின்னு சொன்னோடனே கார்த்திக் சொல்றாரு, சார் இனி நீங்க பேசிக்கிங்க சார் அப்படின்னு கார்த்திக் சொன்னோடனே, நான் இன்ஸ்பெக்டர் சரவணவேல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லுங்க டீட்டெயிலா அப்படின்னு சொல்றாரு சரவணவேல். இதோட இந்த எபிசோட் முடியுது.